அழகிய தமிழ் நாவல்களை இனிமையான குரலில் உங்களுக்கு சொல்ல போவது உங்கள் ஆர்ஜே நதியா காசிநாதன். மணமேடையில் மணமகன் மாறிப்போக பெற்றவர்களின் மரியாதைக்காக இன்ஸ்டன்ட் மாப்பிள்ளையாக அமர்ந்தவனை திருமணம் முடித்த இன்னிலாவின் வாழ்க்கை என்னவாயிற்று? வாருங்கள், கதைக்குள் போகலாம். கதை இன்னிலா வேணுகானம், எழுத்தாளர் அஜுத்யா காந்தன். அத்தியாயம் ஒன்று. மிக பெரிய நகரமும் இல்லாது கிராமமும் இல்லாத ஓர் ஊர் ஜெயம் கொண்டாம். அதில் உள்ள ஒரு பெரிய திருமண மண்டபத்தின் வாசலில் அருண்குமார் வெட்ஸ் இன்னிலா என்ற பெரிய பேனர் வரவேற்க கல்யாண மண்டபத்தின் உள்ளே மிக பெரிய கலவரமாய் இருந்தது. முந்தைய நாள் ரிசப்ஷன் முடிந்து போய் படுத்த மாப்பிள்ளையை இன்று காலை காணோம் என்றால் யாருக்குத்தான் கோபம் வராது? பெண்ணின் அப்பா பலராமன் அங்கு கத்தி கொண்டே இருந்தார். என்னவே நினைச்சிட்டு இருக்கீரு? உங்க பையனை காணோம்னு வந்து கூலா சொல்றீரு? இன்னைக்கு வேண்டாம்னு போன உங்க பையன் பொண்ணு பார்க்க வந்தப்பவே வேண்டாம்னு சொல்லியிருந்தா எங்களுக்கு இவ்வளவு அவமானம் இல்லையே. லட்ச லட்சமா செலவழிச்சு கல்யாணம் நின்னு போச்சுன்னா எங்களுக்கு அவமானம் மட்டும் இல்ல, என் பொண்ணோட வாழ்க்கை. அதுக்கு இப்ப என்ன பதில் சொல்றீர் என்று எகிரி கொண்டிருக்க அருகில் அவரது மனைவி பவானி அழுது கொண்டு இருந்தார். அதற்குள் ஆளாளுக்கு நின்று பெண்ணை பற்றியும் மாப்பிள்ளை பற்றியும் தங்களுக்குள் விமர்சிக்க சத்தம் கேட்டு வெளியே வந்த மணப்பெண் இன்னிலா அதிர்ந்து போய் நின்றாள். தப்புதான், எங்களை மன்னிச்சிருங்க, பையனை வளர்க்க தெரியாம வளர்த்துட்டேன் என்று கொஞ்சமும் யோசிக்காமல் எல்லார் முன்னாடியும் பையனின் அப்பா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க அதற்கு மேல் திட்ட என்ன இருக்கு என்பது போல் நின்ற பலராமன் தனது அறையை விட்டு வெளியே வந்து நிற்கும் தனது பெண்ணை பார்த்ததும் உடைந்து போய் அழ ஆரம்பித்தார். ஒரே பெண், பார்த்து பார்த்து வளர்த்து அதற்கு கல்யாணம் என்றதும் தனது அத்தனை சேமிப்பையும் செலவழித்து ஏற்பாடு பண்ணிய இந்த திருமணம் நின்று போனதில் இன்னும் அவருக்கு நெஞ்சுவலி வராமல் இருந்ததுதான் ஆச்சரியம். அவர் தன் பெண்ணின் அருகில் வந்து அழவும் அவரது மனைவியும் இனி தங்களின் பெண்ணின் வாழ்க்கை என்னாகுமோ என்ற பயத்தில் அழ அதை பார்த்த அனைவருக்கும் கண் கலங்கியது. அவர்களின் அழுகையை காண சகிக்காமல் தன் அருகில் நின்று கொண்டிருந்த நந்தகுமாரை பார்த்து, ஏண்டா நீ அவன் ஃப்ரெண்டு தானே, உனக்கு தெரியாம அவன் எப்படி போனா என்று கந்தையா உழுக்க, இல்ல நானும் அவன் இப்படி செய்வான்னு எதிர்பார்க்கல, ரிசப்ஷனுக்கு அவன் ஒத்துக்கிட்டு நின்னு போட்டோ எடுக்கவும் சரி இனி பேசாம இருப்பான்னு நினைச்சிட்டேன், அவன் இப்படி பண்ணுவான்னு நினைக்கல. நண்பனை பற்றி பேசுகையிலேயே அவனுக்கு வெறுப்பு தோன்றியது. நான் வீட்டுக்கு போயிட்டு காலையில வந்துடுறேன்னு சொல்லிட்டு தான் போனேன், அதுக்குள்ள அவன் இப்படி காணாம போயிடுவான்னு நினைக்கல.
மனசுக்குள் நல்ல வேளை தாலி கட்டுறதுக்கு முன்னாடி போனான், தாலியை கட்டிட்டு அப்புறம் வேண்டாம்னு போனா இன்னும் மோசமாகி போயிருக்கும் அந்த பொண்ணோட வாழ்க்கை என்று மனசாட்சி நண்பனுக்கு பாராட்டு பத்திரம் வாசித்தது. நந்து, நான் ஒன்னு சொன்னா கேப்பியா என்ற பீடிகையுடன் கந்தையா ஆரம்பிக்க, மகன் பெரிய கொல்ல தூக்கி அவங்க தலையில போட்டான், இவர் இன்னும் எந்த கொல்ல தூக்கி யார் தலையில போட போறாரோ என்பது போல் பார்க்க, ஆப்பு உனக்கு தாண்டி என்று விதி சிரிக்க, எனக்கு தெரிஞ்சு நல்ல குடும்பம், பொண்ணு பிஇ படிச்சுட்டு பேங்க்ல மேனேஜரா இருக்குது, பொண்ணோட அம்மா டீச்சர், அப்பாவும் பேங்க் தான், பேசாம நீ கட்டிக்கடா அந்த பொண்ண, நான் பொண்ணோட அப்பா கிட்ட பேசுறேன் என்றவர் அவன் அனுமதியின்றி பலராமனிடம் போய் நின்றார். என்னது நானா என்று மனதுக்குள் அலறியவன் அதை சொல்லும் முன்பே பலராமனிடம் அவர் பேச ஆரம்பித்து இருந்தார். இதத்தான் நேரம்னு பெருசுக சொல்லுது தம்பி. பலராமன் என்று அவர் அழைக்க என்னவென்று பார்த்த அவரிடம், நான் ஒன்னு சொல்றேன், நீங்க கோவிச்சுக்கப்படாது. என்னடா இவன் பெருசா நியாயம் பேச வந்துட்டான்னு நினைக்காம இப்ப இருக்கிற சூழ்நிலையை சமாளிக்க ஒரு வழி சொல்றேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் இருக்கான், தங்கமான பையன், சொந்தமா ஒரு மெக்கானிக் செட் வச்சிருக்கான், டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கான். அப்பா கிடையாது, கொஞ்சம் கோபக்காரன், ஆனா நல்லவன். குடும்பத்தை அவன் தான் பாத்துக்கிறான். அம்மாவும் தங்கச்சியும், தங்கச்சி உள்ளூர் காலேஜ்ல தான் படிக்குது. நீங்க சரின்னு சொன்னா அவனை உங்க பொண்ணு கழுத்துல தாலி கட்ட சொல்றேன். பையனுக்கு நான் கேரண்டி. என்னடா பிரீத்திக்கு நான் கேரண்டிங்கிற விளம்பரம் மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இப்படி சொல்லி சொல்லித்தானே அந்த காலத்துல எல்லா பெரியவங்களும் தங்களுக்கு தெரிஞ்ச குடும்பத்தை கோத்து விட்டாங்க. அதுக்கப்புறம் பிரச்சனை வந்தா <laughs> எஸ்கேப் தான். என்ன செய்வது என்பது போல் மனைவியை பார்க்க அவர் மகளை பார்த்தார். பெற்றவர்களின் பார்வையில் எப்படியாவது எங்களை இந்த சூழலிலிருந்து காப்பாற்றேன் என்று இறைவனிடம் வேண்டுவது புரிய ஒரு நொடி அந்த பெரியவர் சொன்ன மாப்பிள்ளை யார் என்பது போல் பார்த்தாள். நல்ல நிறம் என்று சொல்ல முடியாமல் வெயிலில் நின்று வேலை செய்வதால் மேனி கருத்து மாநிறமாய் தெரிய, ஆனால் தீர்க்கமான கண்களும் முகவாயும் ஆறடிக்கும் மேல் உயரமும் அதற்கேற்ற உடலமைப்பும் கொண்ட ஒரு வாலிபனாக தெரிய, ஆனால் அவன் முகத்தில் குழப்பமும் விரவி கிடப்பதை பார்த்தவள், பா எனக்கு சம்மதம், ஆனா அதுக்கு முன்னாடி அவருக்கு சம்மதமான வாய்மொழியா கேட்டுட்டு சம்மதம்னா சொல்லுங்க, இல்ல வீட்டுக்கு கிளம்புனாலும் சொல்லுங்க, ஆனா எக்காரண கொண்டும் இடிஞ்சு போயிடாதீங்கப்பா. வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்து போராடணும்னு நீங்களும் அம்மாவும் தான் எனக்கு சொல்லி கொடுத்திருக்கீங்க. கொஞ்சம் அதை நீங்களும் இப்ப ஞாபகப்படுத்திக்கிட்டா நல்லது என்று சொல்லிவிட்டு உள்ளே போய்விட, அடுத்த அரை மணி நேரத்தில் நந்தா என்ற நந்தகுமார் இன்னிலாவின் கழுத்தில் தாலியை கட்டி அவளை தனது மனைவியாக்கி கொண்டார்.